எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம அடுக்கடுக்காக இருக்கும் பாருங்கள், ஒவ்வொன்றாட்டு இதை அப்படியே இலக்கி விடணுங்க. இந்த மாதிரி பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக வரும். உங்களுக்கு மசாலா உள்ளே இறங்கி உள்ளுக்கு வரைக்கும் நல்லா அப்படியே பிரித்து விட்ருங்க. நல்லா பூ மாதிரி வந்துடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் சூப்பராட்டு வெங்காய போண்டா பண்ண போகிறாங்க. வெங்காய போண்டான்னு சொல்லலாம், பஜ்ஜின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயத்தை வந்து கட் பண்ணி நம்ம போடுறதோட முழுசாட்டு போண்டா பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகுங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிடணும். நான் 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம கட் பண்ணி சின்னதாட்டு கட் பண்ணி நம்ம போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் தெரியாது. ஆனால் நம்ம முழுசாக பண்ண போகிறாங்க அன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுக்கணுங்க. வெங்காயத்தை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிடலாங்க. கடலை மாவு வந்து ஒரு 3/4 பவுல் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிடலாம். அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு அரை பவுல் எடுத்துருக்காங்க. வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். கரம் மசாலாங்க, கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா ஓமங்க, ஓமம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையை கொண்டு கசக்கி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா ஜீரக பொடிங்க, ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன். எல்லாம் போட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு மாவுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கணுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்கோங்க. கடலை மாவு வந்து அவ்வளோவா தண்ணி இழுக்காது. நம்மளுக்கு திக்னஸாக தான் வேணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இவ்வளோ மாவு நமக்கு தேவைப்படாது. ஆனால் வெங்காயத்தை வந்து முக்கி எடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு மாவு வச்சுருந்தா தான் முக்க முடியுங்க. அதனால தான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். மிச்சம் இருந்தால் நம்ம வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரத்தில் நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கணுங்க. ப்ரெட் க்ரம்ஸ் உங்கள்கிட்ட இருந்துன்னா நீங்கள் அதை வச்சு பண்ணுங்கள். அது இல்லைனாக்கா இந்த மாதிரி ப்ரெட்டு வாங்கி நம்ம எடுத்துக்கிடணும். ஒரு 4 ப்ரெட் எடுத்துருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கணுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோன்னா டக்குன்னு பவுட்ரு ஆயிரும். அல்லாட்டாக்கா நம்ம அடியில் இருக்கிறது அரைஞ்சிரும், மேலே இருக்கிறது அரைப்படாதுங்க. அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தோலெல்லாம் சீவி எடுத்துக்கணுங்க. தோலை வந்து சீவி எடுத்துக்கணும். மேலே உள்ளதை அப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம தோலை எடுத்துடணுங்க. மூட்டு பக்கத்தை வந்து கட் பண்ணக்கூடாது. மூட்டை வந்து ரேஸ் அப்படி சீவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம அடியில் வரைக்கும் கொதஞ்சு எடுத்தோம்னா நம்ம கட் பண்ணும்போது பிரிந்து வந்துடுங்க. அதனால் லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலை பூரா எடுத்துடணுங்க. தோலை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணணும். நான் ட்ராவல்லேருந்து வரும்போது ராலியில் வண்டியிலலாம் போடும்போது எல்லோரும் கால் மிதிப்படுங்க. அதனால் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு வந்து நம்ம முழுசாக போட்டு பண்ணி கொடுக்கும்போது ஆசையாக படி வந்து சாப்பிடுங்க. சில குழந்தைகள் வந்து சாப்பிடாது வெங்காயத்தை. அப்போ நம்ம இந்த மாதிரி முழுசாக பண்ணி கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிட்ருங்க. இப்படி கட் பண்ணணுங்க. மூடு வந்து அப்படி இருக்குது பாருங்கள். மூட்டை வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடாது, லேசாக சீவி எடுத்துடணுங்க. நம்ம மூட்டை எடுத்துட்டோம்னாக்கே அடியில் உள்ள பாகம்லாம் வந்துடும் உங்களுக்கு. அதனால் லைட்டாக இந்த வேரை மட்டும் எடுத்துக்கோங்க.
மேலே வந்து கொஞ்சம் கட் பண்ணிடணுங்க. ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எல்லா வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மூட்டைலாம் கட் பண்ணி தோலை உரித்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மழை நேரம்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் அழுகி போகுதுங்க. நம்ம எவ்வளோ தான் நல்ல வெங்காயமாக பார்த்து வாங்கிட்டு வந்தாலும் வீட்டில் கிடக்கும்போது அப்படியே அழுகி போகுது. கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சூப்பராக கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிடணுங்க. வச்சுட்டு நம்ம நடுசில் வச்சு கட் பண்ணாலும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி உடலை வச்சுக்கிடணும். ரெண்டு பக்கமும் கட் ஆகாத அளவுக்கு இந்த மாதிரி வச்சுக்கிடணுங்க. வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணாலும் இப்படி பண்ணலாம். இப்படி கட் பண்ணியாச்சுன்னா கீழே போகாது, கத்தி ஒரு லிமிட்டோடு நின்றும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. குறுக்கு குறுக்கு பூ மாதிரி கட் பண்ணணுங்க. நமக்கு எவ்வளோ தான் ஆழமாக கட் பண்ணாலும் இந்த ரெண்டையும் விட்டு நமக்கு கீழே போகாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூ மாதிரி எடுத்துக்கணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி லேசாக அப்படியே உறுத்து விட்டிங்கன்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். இல்லை எப்படி வெட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அது இல்லாட்டி இந்த மாதிரி குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுலில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கலாங்க. இப்படி மேலே வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம்னா கீழே போகாது, அதோட நின்றும்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க கட் பண்ணுறது. ஒரு பவுல் வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே விரித்து விடணுங்க. விரித்து விட்டிங்கன்னா பூ மாதிரி நல்லா வந்துடும் உங்களுக்கு அடுக்கடுக்காட்டு. பார்த்தீங்களா? நம்ம அடியில் கட் பண்ணாக்க எல்லாம் உருந்து வந்துடுங்க. கட் பண்ணாமல் இருந்தேன்னா அந்த மாதிரி பூ மாதிரி எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உறுத்து விட்ருங்க. உள்ளுக்கு வந்து நல்லா மசாலா பிடிக்கும். நம்மளுக்கு தனித்தனியாக பிரிந்து வருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம அடுக்கடுக்காக இருக்கும் பாருங்கள், ஒவ்வொன்றாட்டு இதை அப்படியே இலக்கி விடணுங்க. இந்த மாதிரி பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக வரும். உங்களுக்கு மசாலா உள்ளே இறங்கி உள்ளுக்கு வரைக்கும் நல்லா அப்படியே பிரித்து விட்ருங்க. நல்லா பூ மாதிரி வந்துடுங்க. இந்த மாதிரி விருத்து விட்டணுங்கண்ணா. பார்த்தீங்களா? நல்லா லேயர் லேயராக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அடுக்கடுக்காக நல்லா பிரித்து விட்டுட்டு நம்ம மாவில் முக்கி போட்டோம்னா நல்லா புசு புசுன்னு வருங்க போண்டா மாதிரி. இந்த மாதிரி பிரித்து விடணுங்க. எல்லாத்தையும் நல்லா பிரித்தாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கலாங்க. ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கடலை மாவில் முக்கி போடணும். இப்போ மேலே வந்து அப்படியே தூத்தி விடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து இந்த மாதிரி லேயர் லேயராட்டு நம்ம தூக்கி விட்டோம்னா உள்ளுக்குள்ளே பிடிச்சிக்கிடுங்க.
உள்ளுக்குள்ளே நல்லா போட்டு வைங்க. இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு நல்லா போட்டு விடணுங்க. இப்போ போட்டாச்சுங்க, ஒன்றில் போட்டாச்சு. நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கல எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். வெள்ளை வெங்காயத்துலேயும் ப்ரெட் க்ரம்ஸ் வச்சாச்சுங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டும் இந்த மாதிரி மிச்சம் வந்திருக்குங்க. ஒரு ப்ரெட்டுக்கான மிச்சம் வந்திருக்கு. இப்போ மாவில் முக்கி போட்டுக்கலாம். நம்ம பார்க்கையில லோட்டஸ் மாதிரி இருக்குங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றாட்டு நம்ம மாவில் போட்டுக்கலாங்க. மாவு நல்லா உள்ளுக்கு இறங்கணும். அதனால் இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே அழைச்சி விடுங்க, உள்ளுக்குள்ளே போயிருங்க. லேசாக அப்படி கிளறி விடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மேலே கோரி ஊற்றணுங்க. அப்படியே வச்சுட்டு அப்படியே மாவை கோரி ஊற்றுங்க, உள்ளுக்குள்ளே இறங்கிரும். அவ்வளோதாங்க, போதுங்க. நல்லா உள்ளுக்குள்ளே இறங்கிருச்சு. அப்படியே வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் முக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். evening இல் snacks உக்கு இந்த மாதிரி போண்டா பண்ணி சாப்பிடுங்க. நம்ம கையை கொண்டு எடுக்காமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்படியே அடியில் கொடுத்து எடுத்து அப்படியே எண்ணெயில் இறக்கிடணும். இந்த மாதிரி குழியாக உள்ள கடாயை வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய கடாயாக இருந்ததுனாக்கே உங்களுக்கு எண்ணெய் நிறைய ஊற்றணுங்க. இந்த மாதிரி கடாயாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஊற்றிடலாம். எண்ணெய் ஹீட்டாயிருச்சான்னு பார்க்கலாம்.
எண்ணெய் ஹீட்டாயிருச்சுங்க. அடுப்பு குறைச்சிடலாம். குறைச்சிட்டு நம்ம அப்படியே உள்ளுக்க விட்டுறலாங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாக வைக்கக்கூடாது, ஹையாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயை கோரி மேலே ஊற்றுங்க. நல்லா வெந்துருங்க. சூப்பராக கிடச்சிருக்குங்க. சூப்பராக கிடச்சிருக்குங்க. இப்படி திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கையில இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்படியே கவுத்தி போட்டுடணுங்க. நின்று வேகணும். வெந்தால் தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வா, பார்க்கையிலே சூப்பராக இருக்குங்க. மணமும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வெங்காய பக்கடாலாம் போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி மணமும் சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எம்மி எம்மி வெங்காய போண்டா ரெடிங்க. முழு வெங்காய போண்டா ரெடி. இப்போ எடுத்துக்கலாங்க. சூப்பராக ரெடிங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா போட்டு எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். வெங்காய போண்டான்னு சொல்லலாம், வெங்காய பஜ்ஜின்னு சொல்லலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணி எடுத்தாச்சுங்க. அருமையான சுவையில் வெங்காய பக்கோடா ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி முழு வெங்காயத்தை போட்டு பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. அப்படியே லோட்டஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். எம்மியாட்டு. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பராக கிடைக்குங்க. சூப்பரான வெங்காய போண்டா ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. நல்லா வெந்திருக்குங்க. சூடாக இருக்குது.
ஒன்று எடுத்து அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். கடிச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நார்மலாக நம்ம கட் பண்ணி வெங்காய போண்டா போடுவோம் பாருங்க, அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.